ஒவ்வொரு போட்டியும் வாரி வழங்கி கொண்டிருக்கிறார் வடக்கு மாவட்ட கழகம் நல்லசிவம் அண்ணன் அவர்கள். ஒவ்வொரு போட்டியிலுமே அனல் பறக்கிறது. நாளை காலை சரியாக ஏழு மணிக்கு மேல் அகில இந்திய கபடி தொடர் போட்டி ஆரம்பிக்க உள்ளதால் அனைத்து போட்டிகளுமே வாரி வழங்கியுள்ளார் நமது ஈரோடு மாவட்டம் வடக்கு மாவட்டம் நல்லசிவம் அண்ணன் அவர்கள். இப்போட்டி சிறந்த முறையில் ஊர் பொதுமக்களும் முன்னாள் விளையாட்டு வீரர்களும் கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
Hello hello
ஒவ்வொரு கபடி தொடர் போட்டியுமே வாரி வழங்கியுள்ளார் பண்பாளர் மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய வடக்கு மாவட்ட கழக செயலாளர் என் நல்லசிவம் அண்ணன் அவர்கள். ஒவ்வொரு போட்டியிலுமே வாரி வழங்கியுள்ளார். நமது கோபிச்செட்டிப்பாளையத்துக்காகவே வாரி வழங்கியுள்ளார். சிறந்த முறையில் சிறந்த போட்டி. பண்புக்கும் பாசத்துக்குரிய இளைஞரின் இதயத்தில் இன்றும் என்றும்
ஹலோ
மாண்புமிகு என் நல்லசிவம் அண்ணன் அவர்கள்.
மாண்புமிகு
ஃபர்ஸ்ட் ரைட் அந்தியூர். முதல் வெற்றி புள்ளி சிவபாலன் சிஸ்டர்ஸ் தென்காசி. பட்டு விட்டால் விட்டு விடுங்கள்.
சிவபாலன் சிஸ்டர்ஸ் எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் நமது மாவட்ட கழக செயலாளர் பண்பாளர் திருமிகு என் நல்லசிவம் அவர்கள் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் நூறு ரூபாய் அன்பு பரிசாக வழங்க உள்ளார்.
அழகு அழகு. மூன்று வெற்றி புள்ளி, மூன்று வெற்றி புள்ளி தென்காசி.
அந்தியூர் அணி எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் டிஎன் பாளைய வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு சிவபாலன் அவர்கள் வெற்றி புள்ளிக்கு நூறு ரூபாய் அன்பு பரிசாக வழங்க உள்ளார்.
பள்ளி விளையாட்டு போட்டியில் சிறுமியருக்கான கபடி தொடர் போட்டியில் முதல் கால்கட்ட போட்டி Tenkasi Anthiyur C Sathya Brothers C ஆடிக்கொண்டிருக்கிறது.
அந்தியூர் சக்தி பிரதர்ஸ் அணி ஒவ்வொரு எடுக்கும் வெற்றி புள்ளிக்கு ஒரு நூறு ரூபாய்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் கழக தலைவர் அவர்களின் நல்லாசியுடன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் கழக இளைஞரணி செயலாளர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அகில இந்திய அளவிலான கபடி போட்டியை நமது பண்பாளர் ஈரோடு வடக்கு மாவட்ட கழக செயலாளர் திருமிகு என் நல்லசிவம் அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள
பட்டு விட்டால் விட்டு விடுங்கள். ரைடு சேஃப், பட்டு விட்டால் விட்டு விடுங்கள்.
இந்த அகில இந்திய கபடி போட்டி மிக வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டுள்ளது. அந்தியூர் அணி எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் திரு சிவபாலன் அவர்கள் நூறு ரூபாய் பரிசாக வழங்க உள்ளார். சிவபாலன் அணி எடுக்க உள்ள வெற்றி புள்ளிக்கு மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் நூறு ரூபாய் பரிசாக வழங்க உள்ளார். Sivabalan sisters versus Anthiyur.
Anthiyur Sakthi brothers அணியும் எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய கோபி டிஎன்பாளையம் ஒன்றிய செயலாளர் சிவபாலன் அவர்கள் நூறு ரூபாய் வழங்கியுள்ளார். ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கு நூறு ரூபாய் வழங்கி வழங்குவதற்கு தயாராக உள்ளார்.
இரு அணிகளும் எந்த வெற்றி புள்ளியை சூட்டினாலும் அவர்களுக்கு பரிசு தொகை காத்திருக்கின்றது.
இப்போட்டி முடிந்த இரண்டாவது கால்கட்ட போட்டி P K R B Gobi Sri Vidyalaya A Gobi. இப்போட்டி முடிந்த மறுகணமே உங்களுக்கு முதல் அழைப்புமா. இப்போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இப்போட்டி முடிந்த மறுகணமே P K R B Gobi Sri Vidyalaya A Gobi. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது கால்கட்ட போட்டி Sakthi Brothers B Anthiyur Gobi arts college கலைக்கல்லூரி கோபி. இப்போட்டி முடிந்த மறுகணமே இரண்டாவது கால்கட்ட போட்டியில் களம் காண வேண்டிய அணிகள் P K R B Sri Vidyalaya A Gobi. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது கால்கட்ட போட்டியில் சக்தி பிரதர்ஸ் பி அந்தியூர் கோபி கலைக்கல்லூரி கோபி அணியர்கள் தங்களது அணியை தயார்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இப்போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
தமிழ்நாட்டில்
அருமை அருமை அருமை. நல்லா நல்லா கரகோஷம் எழுப்பி நல்லா ஊக்கப்படுத்தலாம். நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க.
தமிழ்நாட்டில் முதல் முறையாக அகில இந்திய கபடி தொடர் போட்டி நமது ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையத்தில் முதல் முறையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான்கு வெற்றி புள்ளி அந்தியூருக்கு, நான்கு வெற்றி புள்ளி. ஒவ்வொரு ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் நூறு ரூபாய் காத்துக் கொண்டிருக்கிறது. சக்தி பிரதர்ஸ் அணியினருக்கு மிகச் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார் சக்தி பிரதர்ஸ் அணியினர்கள். அவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளியும் டைம் அவுட் சக்தி பிரதர்ஸ்.
ஏழு பதினாலு அந்தியூர் ஏழு, தென்காசி பதினாலு.
இப்போட்டி முடிந்த மறுகணமே P K R P Gopi Sri Vidyalaya A Gopi இரண்டாவது கால்கட்ட போட்டி தங்களை தயார்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நமது மண்ணில் இரண்டாயிரத்தி பதினாலில் நமது மு க ஸ்டாலின் அவர்கள் சிறப்புரையாற்றி அதே மண்ணில் அகில இந்திய கபடி தொடர் போட்டி நடைபெறுவதற்கு மிக நம்மளுக்கு பெருமையாக உள்ளது. அதுக்கு முழு காரணம் நமது திராவிட முன்னேற்ற கழகம் ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் பாசத்துக்குரிய மதிப்புக்குரிய இளைஞரின் இதயத்திற்கு இணையாக அவரை நாங்கள் என்றும் வழிபடுகிறோம். என் நல்லசிவம் ஐயா அவர்கள் இந்த கபடி தொடர் போட்டி நடந்ததற்கு முக்கிய காரணம் அவர்கள்தான். இரண்டாயிரத்தி பதினாலு நமது தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் சிறந்த முறையில் உரையாற்றி வாக்களை சேகரிக்க வந்துள்ளார். அதே மண்ணில் இந்த மண்ணில் இத்தனை ஆண்டுக்கு பின்பு பதினோரு ஆண்டுக்கு பின்பு அதே மண்ணில் அகில இந்திய கபடி தொடர் போட்டி நடைபெறுகிறது என்றால் அது எங்களுக்கு மிக மகிழ்ச்சியான விஷயம். அந்த தொடர் போட்டிக்கு இரண்டு மாத காலமாக எங்களுக்கும் எங்களை வழிநடத்தி கொண்டு இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஈரோடு வடக்கு மாவட்ட தலைவர் ஐயா நல்லசிவமன்னன் அவர்கள் எங்களை வழிநடத்தி கொண்டிருந்தார். அதனுடன் கொங்குருளை ஜம்பனன் அவர்கள், மதிய ஒன்றிய செயலாளர் சீனிவாசன் அவர்கள் மற்றும் முன்னாள் உறுப்பினர்களும் எங்களை வழிநடத்தி கொண்டிருந்தார். அவர்களுக்கு எங்களது திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அகில இந்திய அளவில் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள கபடி போட்டி.
அழகு அழகு. பட்டு விட்டால் விட்டு விடுங்கள், பட்டு விட்டால் விட்டு விடுங்கள். சக்தி பிரதர்ஸ் மேலும் ஒரு வெற்றி புள்ளி. சக்தி பிரதர்ஸ் சி மேலும் ஒரு வெற்றி புள்ளி. பட்டு விட்டால் விட்டு விடுங்கள், பட்டு விட்டால் விட்டு விடுங்கள்.
அருமை அருமை அருமையான புள்ளி.
தென்காசி மேலும் ஒரு வெற்றி புள்ளி. Time out,
Tenkasi Sivabalan sisters பதினேழு, அந்தியூர் எட்டு.
time out Tenkasi. Sakthi brothers விளையாட்டு வீராங்கனை எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் ரூ நூறு ரூபாய் காத்து கொண்டிருக்கிறது. வழங்குபவர் டிஎன் பாளையம் பாசத்துக்குரிய மரியாதைக்குரிய சிவபாலனன் அவர்கள் வழங்குள்ளார். எங்கள் இளைஞர் இதயம் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி திராவிட கழகத்தில் இளைஞர் இத்தனை காலத்தில் இல்லாத அளவில் இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து எங்களது திராவிட முன்னேற்ற கழகத்தில் என் நல்லசிவம் ஐயா அவர்கள் பின் பின்தொடர்ந்து நாங்கள் இருக்கிறோம்.
இன்னும் இரண்டு நாட்கள் தொடர்ந்து விறுவிறுப்பாக நடைபெறக்கூடிய விளையாட்டு போட்டியினை கண்டுகளிக்க வந்த
அழகு அழகான வெற்றி புள்ளி சக்தி பிரதர்ஸ். சக்தி பிரதர்ஸ் எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் டிஎன் பாளையம் ஒன்றிய செயலாளர் சிவபாலன் அவர்கள் நூறு ரூபாய் வழங்கியுள்ளார். காத்து கொண்டிருக்கிறது. மிகச்சிறப்பான தொடர் போட்டி. திராவிட கழகத்தில் ஐம்பது ஆண்டு காலத்தில் முதல் முறையாக அகில இந்திய கபடி தொடர் போட்டி என்றால் நமது ஈரோடு வடக்கு மாவட்ட தலைவர் என் நல்லசிவமன்னன் அவர்கள் தலைமையில் கோபி மண்ணில் முதல் முறையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. Time out Anthiyur, two time out Anthiyur over. ஒவ்வொரு போட்டியிலுமே வாரி வழங்கிய ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு என் நல்லசிவம் அண்ணன் அவர்கள் எங்களுக்கு வழங்கியுள்ளார்.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் கழக இளைஞரணி செயலாளர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அகில இந்திய அளவிலான கபடி போட்டி நமது மாவட்டத்தில் அருமை அருமை அருமையான போட்டி.
அழகு அழகு. பட்டு விட்டால் விட்டு விடுங்கள்.
மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியினை நமக்கு கண்டுகளிக்க ஏற்பாடு செய்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் பண்பாளர் திருமிகு என் நல்லசிவம் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த விழாவினை கண்டுகளிக்க வந்துள்ள பார்வையாளர் அனைவருக்கும் சிறப்பு பரிசுகள் நாளை முதல் வழங்கப்பட உள்ளதால் அனைவரும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து கண்டுகளிக்குமாறும் பேராதரவு தருமாறும் தங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid Tenkasi third raid. இப்போட்டி முடிந்த மறுகணமே இரண்டாவது கால்கட்ட போட்டியில் களம் காண வேண்டிய அணியினர்.
பொத்தனூர் அணி எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பொத்தனூர் அணி சார்பாக பதிவு செய்யப்பட்டவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போட்டி முடிந்த மறுகணமே இரண்டாவது கால்கட்ட போட்டியில் களம் காண்க வேண்டிய அணியினர் P K R B Gobi, Sri Vidyalaya A Gobi. போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது கால்கட்ட போட்டியில் சக்தி பிரதர்ஸ் பி அந்தியூர், கோபி ஆர்ட்ஸ் கலை கல்லூரி கோபி மூன்றாவது கால்கட்ட போட்டிக்கு தயாராக வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மற்றும் எங்கள் அழைப்பில் ஏற்று வந்த முன்னாள் விளையாட்டு வீரர்கள் மற்றும் முன்னாள் திராவிட கழக உறுப்பினர்கள் அனைவரும் வருக வருக வரவேற்கிறோம்.
தென்காசி சிவபாலன் பிரதர்ஸ் பதினெட்டு.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி Tenkasi. Half time side change.
Stage.
இது மட்டும் கபடி போட்டியிலே நாளை மறுநாள் இரண்டு நாளுமே அகில இந்திய அளவில் மாபெரும் கபடி வீராங்கனைகள் நமது மண்ணுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். கபடி தொடர் போட்டியை கண்டு களியுங்கள். வாரி வழங்கியுள்ளார் ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் மதிப்பும் பாசத்துக்குரிய எங்கள் தலைவர், இளைஞரின் தலைவர், மதிப்பும் மரியாதைக்குரிய என் நல்ல சிவமன்னன் அவர்கள். ஈரோடு மாவட்டம் அல்லாமல் கோபி வட்டம்,
மீண்டும் ஒரு அறிவிப்பு. பொத்தனூர் அணி எங்கிருந்தாலும் மேடைக்கு வந்து தங்களை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஈரோடு மாவட்டம் மற்றும் கோபி மற்றும் அனைத்து சத்தியமங்கலம், அந்தியூர் அனைத்து ஊர்களுக்கும் கிராமத்தில் கபடி தொடர் போட்டி, கிரிக்கெட் தொடர் போட்டி, வாலிபால் மற்றும் டென்னிஸ் அனைத்து தொடர் போட்டிகளுக்குமே எங்களுக்கு பரிசுகளை வாரி வழங்கிய ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் பாசத்துக்குரிய அண்ணன் நல்ல சிவமன்னன் அவர்கள் எங்களுக்கு வழங்கியுள்ளார், வழங்கி கொண்டு இருப்பார்கள்.
இந்த ஐந்தாண்டு காலத்தில் இளைஞர் இளைஞர் உறுப்பினர் கார்டு நமது திராவிட கழகத்திற்கு சேர்ந்த முக்கிய காரணம் ஈரோடு மாவட்டம் மற்றும் அனைத்து மாவட்டத்திலும் மூன்று கோடி பேர் இளைஞர்கள் இணைந்துள்ளார்கள். அதுக்கு காரணம் எங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் வடக்கு மாவட்ட செயலாளர் என்ன அண்ணன் நல்லசிவமன்னன் அவர்கள் மட்டும்தான். அவர்கள் பின்பு அவரை தொடர்ந்து அவர் பின்பு நாங்கள் அவருக்காக நாங்கள் அவர் வழியில் நாங்கள் செல்கிறோம் திராவிட கழகத்துக்காக. திராவிட முன்னேற்ற கழகத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் குறைந்தபட்சம் இளைஞர்கள் ஐந்து லட்சம் இளைஞர்கள் நமது ஈரோடு மாவட்டத்தில் இணைந்துள்ளார்கள். அதுக்கு முக்கிய காரணம் நமது திராவிட திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினர்கள் மற்றும் எங்களை எல்லாம் வழிநடத்தும் மதிப்புக்கும் பாசத்துக்குரிய ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் ஐயா நல்லசிவமன்னன் அவர்கள் எங்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்று மட்டும் இல்லாமல் நாளை நடைபெறும் போட்டியிலும் ஒவ்வொரு போட்டியிலும் வாரி வழங்கிய ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் நல்லசிவமன்னன் அவர்கள் எங்களுக்கு வழங்கியுள்ளார்கள். அழகு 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 அழகு. பட்டுவிட்டால் விட்டு விடுங்கள். மிகச் சிறப்பான வெற்றி புள்ளி தென்காசி
தென்காசி சிவபாலன் சிஸ்டர்ஸ் இருபது, அந்தியூர் பதினொன்னு. மிக சிறப்பான ஒரு ஆட்டம். அகில இந்திய அளவில் கபாடியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நமது ஈரோடு வடக்கு மாவட்டத்தின் சார்பாக கழக செயலாளர் திருமிகு என் நல்லசிவம் அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கபாடி போட்டி நமது தென்னிந்திய அளவில் மிக சிறப்பு வாய்ந்த ஒரு போட்டியாக அமைந்துள்ளது. அகில இந்திய அளவில் அனைத்து அணிகளும் கலந்து கொண்டு தங்களது பங்களிப்பினை நல்க உள்ளனர்.
மாநில மகளிர் தொண்டரணி துணை செயலாளர் அக்கா காயத்ரி அக்கா அவர்கள் ஒவ்வொரு போட்டியும் சிறந்த முறையில் கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அருமையான பிடி.
அவர்கள் சிறந்த பரிசு வழங்குவார் என்று விளையாட்டு வீராங்கனைகள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இரு அணிகளும் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு புள்ளிக்கும் தலா நூறு ரூபாய்.
பட்டுவிட்டால் விட்டுவிடுங்கள். ஒவ்வொரு போட்டியிலும் நமது பாசத்துக்குரிய காயத்ரி அக்கா அவர்கள் போட்டியை கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார்கள். போட்டி முடிந்த மறுகணமே விளையாட்டு வீராங்கனைகளுக்கு சிறந்த பரிசு வழங்குவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது வீராங்கனைகள்.
இதுவரை எடுக்கப்பட்டுள்ள புள்ளிகளில் தென்காசி சிவபாலன் சிஸ்டர்ஸ் இருபத்தி ஒரு புள்ளிகள். அதற்குண்டான பரிசு தொகையை நமது மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் வழங்க உள்ளார். அந்தியூர் அணிக்கு உண்டான பன்னெண்டு புள்ளிகளுக்கு உண்டான ஒவ்வொரு புள்ளிகளுக்கும் தலா நூறு ரூபாய் என்ற வீதம் நமது டி என் பாளையம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சிவபாலன் அவர்கள் வழங்க உள்ளார்.
இப்போட்டி முடிந்த மறுகணமே இரண்டாவது கால்கட்ட போட்டி துவங்க உள்ளது. P K R B Gobi, Sri Vidyalaya A Gobi.
அன்பு இளவல் திரு ஜம்பண்ணா அவர்கள், டி என் பாளையம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அவர்கள் இரு அணிகளையும் ஊக்குவிக்கும் வகையில் ஒவ்வொரு புள்ளிகளுக்கும் நூறு ரூபாய் வழங்க நமது அன்பு இளவல் திரு ஜம்பண்ணன் அவர்கள் வழங்க உள்ளார்.
அகில இந்திய ஸ்பின்னிங் மில் தலைவரும் ஸ்பின்னிங் மில் உரிமையாளரும் கொங்குருவலை ஜம்பண்ணன் அவர்களும் ஆறுதல் பரிசுக்கு வழங்குள்ளார் ஒவ்வொரு அணிக்கும்.
பயிற்சியாளர்களின் சிறப்பான பயிற்சியும் நமது சிவபாலன் சிஸ்டர்ஸ் அவர்களுடைய திரு பூபாலன் அவர்களுடைய திரு பூபாலன் அவர்களுடைய ஊக்கமும் தென்காசி சிவபாலன் சிஸ்டர்ஸ் இருபத்தி ஓரு அணிகள் பெற்று முன்னிலையில் உள்ளது. மாபெரும் கபடி போட்டி யாரும் எதிர்பாராத விதமாக கோபியில் மிக சிறப்பாக செம்மையாக மிக தெளிவாக திட்டம் தீட்டப்பட்டு அருமையான ஒரு களத்தினை அமைத்து வீரர் வீராங்கனையை உருவாக்கி விளையாட்டணியை மேம்பாடு செய்திட நல்வகை வகுத்த
கடைசி ஐந்து நிமிட ஆட்டங்கள் இரு அணிகளுக்குமே.
லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
கள்ளிப்பட்டி பட்டதாரி ஆசிரியர் அன்பரசு அவர்கள்
சிறப்பான ஆட்டம்,
ஆறுதல் பரிசு வழங்க தயாராக உள்ளார்.
அருமையான புடி, அருமையான புடி.
கள்ளிப்பட்டி பட்டதாரி ஆசிரியர் அவர்கள் சிறப்பு பரிசு, ஆறுதல் பரிசு, சிறப்பு பரிசு வழங்க உள்ளார்கள், தயாராக உள்ளார். வீரர்கள் அதை பயன்படுத்தி சிறந்த முறையில் விளையாடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அவருக்கு திராவிட கழகத்தின் சார்பாக, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் எங்களுக்கு உறுதுணையாக, இளைஞருக்கு உறுதுணையாக இருக்கும் கொங்குருவளையம் ஜமுனன் அவர்கள், ஸ்பின்னிங் மில் உரிமையாளர் மற்றும் ஸ்பின்னிங் மில் தலைவர், அகில இந்திய ஸ்பின்னிங் மில் உரிமையாளர் அவர்கள் எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கி மற்றும் சிறந்த முறையில் எங்களை வழிநடத்துமாறு என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
திராவிட பேரரசர் ஜனநாயக நாயகன் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களால் அன்பாக அழைக்கப்பட்ட
பட்டுவிட்டால் விட்டுவிடுங்கள். அருமையான வெற்றி புள்ளி சக்தி பிரதர்ஸ்.
அருமையான வெற்றி புள்ளி.
சக்தி பிரதர்ஸ் மேலும் ஒரு வெற்றி புள்ளி. பதினைந்து தென்காசி சிவபாலன் சிஸ்டர்ஸ் இருபத்தி மூன்று. இப்போட்டி முடிந்த இரண்டாவது போட்டி, இரண்டாவது கால்கட்ட போட்டி P K R B Sri Vidyalaya A Gobi அணியினர்கள் தங்களை அணியை தயார்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
திராவிட பேரரசர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களால் அன்போடு அழைக்கப்பட்ட நம்ம நல்ல சிவம் அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மேலும் இந்த நிகழ்ச்சியை சிறப்படைய செய்ய இந்திய மாநிலங்கள் இருபத்தி எட்டில் இருந்தும் இங்கு பங்கு பெறச் செய்துள்ள கபாடி வீராங்கனைகளை வரவேற்றும் அவர்களது ஆட்டத்தை ஊக்குவித்தும் மிக சிறப்பாக வெற்றி புள்ளிகளையும் விளையாடிக் கொண்டிருக்கும் வீராங்கனையும் வாழ்த்தி மகிழ்கிறோம். இரவு பகல் பாராமல் இந்த நிகழ்ச்சிக்கு உழைத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஒவ்வொரு ஏற்பாட்டையும் தங்கள் வீட்டு விசேஷங்களை விட மிக முக்கியத்துவம் அளித்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய லாஸ்ட் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி வீராங்கனைகள் தொய்வின்றி தங்களது பங்களிப்பினை நல்கி வருகின்றனர்.
இரண்டு
இதற்கு உறுதுணையாக இருந்த எங்கள் மாவட்ட கழக செயலாளரின் கரத்திற்கு வலு சேர்க்கும் எங்கள் சத்தியமூர்த்தி அண்ணா அவர்களுக்கும் அருமை அருமை அருமையான வெற்றி புள்ளி.
சக்தி பிரதேஷ் மேலும் இரண்டு வெற்றி புள்ளி.
தென்காசி சிவபாலன் சிஸ்டர்ஸ் இருபத்தி ஐந்து, அந்தியூர் பதினாறு, பதினெட்டு, ஏழே வெற்றி புள்ளி தான்.
தேர்ட்
இன்னும் நேரம் உள்ளது.
அழகு அழகு, பட்டு விட்டால் விட்டு விடுங்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மற்றும் எங்களது மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய திராவிட வடக்கு மாவட்ட செயலர் ஐயா நல்லசிவமன்னன் அவர்கள் ஆணைக்கிணங்க ஒவ்வொரு விளையாட்டு வீராங்கனைகளும் கவனமாக விளையாடவும் பாதுகாப்பாக விளையாடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஈரோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் மதிப்புக்கும் பாசத்துக்குரிய என் நல்லசிவம் அண்ணன் அவர்கள் ஒவ்வொரு விளையாட்டு வீராங்கனைகளும் கவனமாக பாதுகாப்பாக விளையாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கபடி போட்டியின்
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
லாஸ்ட் ஒன் மினிட், கடைசி ஒரு நிமிடம். திக் திக் நிமிடத்தில் அருமையான வெற்றி புள்ளி.
பட்டு விட்டால் விட்டு விடுங்கள். தென்காசி மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
அருமை அருமை.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
கபடியில் அனுபவம் பெற்ற நமது கோபி மத்திய ஒன்றிய கழக செயலாளர் திரு சீனிவாசன் அவர்கள் விழா இனிதே நடைபெற வாழ்த்திக் கொண்டுள்ளார். கடைசி நிமிடம்.
இப்போட்டி முடிந்த இப்போட்டி முடிந்த மறுகணமே இறுதி அழைப்பு. இப்போட்டி முடிந்த மறுகணமே P K R B Sri Vidyalaya A Gobi களம் காணுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
விளையாடி கொண்டிருக்கும் போட்டியிலே தென்காசி சிவபாலன் சிஸ்டர்ஸ் அணியினர் இருபத்தி ஆறு, சக்தி பிரதர்சி அந்தியூர் அணியினர் பத்தொன்பது. சிவபாலன் சிஸ்டர்ஸ் இருபத்தி ஆறு, அந்தியூர் அணியினர் பத்தொன்பது. மேலும் ஒரு வெற்றி புள்ளி சிவபாலன் சிஸ்டர்ஸ்.
அருமை அருமை, அருமையான புடி.
போட்டி முடிந்துவிட்டது. P K R B Sri Vidyalaya.